வணக்கம். ராமபாரதியின் கவிதைகள். தலைப்பு சோகம் தகர். பெண்டிரை பிரிந்து பிணமென நடக்கும் வழியில் சுமை தாங்கும் வாலிபச் செல்வங்களே, கண்கள் நோக்குமிடம் காண்பது அவள் முகமோ? காட்சிகள் ஒவ்வொன்றும் கண்ணீர் விழி இரண்டும். ஒன்றாய் வாழ்ந்தபோது நன்றாய் பழகிவிட்டீர், பிரிந்த நாள் முதலாய் உயிரை கரைய விட்டீர். வடியும் கண்ணீருக்கு விடியல் தெரியவில்லை, வாழ்க்கை மீதமிருக்கும் வழக்கம் புரியவில்லை. தொடங்கியது நாம் அல்ல வாழ்க்கை, தொடர்வது நம்மால் தானென உணர்வது வாழ்க்கையடா. முடித்து கொள்ள உரிமை இல்லை, வாழ்க்கை முடிவதற்குள் வாழ வேண்டும். படித்து படித்து சொன்னாலும் பழக வேண்டியவன் நீதானடா. பொருட்கள் கொடுத்து போகும்போது பயன்பட்டு மகிழ்ச்சி தரும். நீ உயிர் கொடுத்து போனாய் என்றால் பயன்படுத்த எவ்வுயிர் வரும்? வயதில் வாழாததை வாழ வாழ்க்கை வாய்ப்பு தருவதில்லை. மனதில் கவலை வைத்து வீழ வாழ்க்கை விட்டு கொடுப்பதற்கில்லை. கதறி அழு, கதறி கதறி கூட அழு, பின் கண்ணீர் துடை, எழுந்து நட. நீ நடக்க முடியும், நடந்து மறுபடி கடக்க முடியும். கண்ணீரை துடைத்தெழுந்து கால் நீட்டி நடந்தோடி நான் வந்து சொல்லுகின்றேன் நண்பர்களே, தலை நிமிரும். எழுந்து வா இளைய மனமாய், நடந்து வா குழந்தை தெளிவாய், ஓடி வா துரத்தி பிடிப்போம், உட்கார்ந்து மகிழ்ந்து ரசிப்போம். தூண்டிலை தின்று முடிப்போம், மீன்களும் மிரட்டும் தெளிவோம், கண்களில் ஒளி பெருக்கி பார்ப்போம், வாழ்க்கையின் முழு உருவம் காண்போம்.